ஒரு முறை நண்பர் ஒருவர் தன் தோட்டத்தில் உள்ள செடிகளை சுத்தம் செய்ய நினைத்து பக்கத்து வீட்டில் மண்வெட்டி வாங்க நடந்து சென்றார். அவர் அப்படி செல்லும்போது பக்கத்து வீட்டுக்காரர் மண்வெட்டி தரமாட்டார் என்று நினைத்தார். ஆனால் மண்வெட்டி வாங்க நடந்து போனார். இப்படி தான் நாமும் கூட அநேக நேரங்களில் நம் இருதயத்தில் நினைப்பது ஒன்று, ஆனால் செயல்படுத்துவது வேறொன்று. ஆகவே தான் நம்முடைய வாழ்க்கையில் நான் நம்புவது கிடைக்காமல் போகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் ஊழியம் செய்த காலத்தில் ஒரு தகப்பன் இயேசுவின் சீடரை குறித்தும் இயேசுவை குறித்தும் கேள்விப்பட்டு தன் மகன் குணமடைய உதவி கேட்டு வந்தார். அந்த தகப்பனார் இயேசுவை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அலக்கழிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான் என்றான். அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவன், சிறு வயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது. இவனை கொல்லும்படிக்கு அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ நம்பக்கூடுமானால் ஆகும், நம்புகிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், நம்புகிறேன் ஆண்டவரே, என் அவநம்பிக்கை நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது இயேசு அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார். அப்பொழுது அது சத்தமிட்டு மிகவும் அலக்கழித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்தவன் போல் ஆனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவன் போல் கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான். இன்றைக்கும் இந்த இயேசு ஜீவனோடு இருக்கிறார். உன் அருகில் இருக்கிறார். உனக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார். உன் பிரச்சனை என்ன? உன் வேண்டுதல் என்ன? நம்பிக்கையோடு இயேசுவிடத்தில் என்று சொல்.
இதை வாசிக்கும் அல்லது கேட்கும் இந்நேரத்தில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். நீ நம்பிக்கையோடு இயேசுவிடத்தில் கேட்டால் அவர் நிச்சயமாய் உனக்கு உதவி செய்வார். அவர் கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா. இந்த இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். இவரை ஏற்றுக்கொண்டு பின்பற்றினால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இது கடைசி காலம், இனி காலம் செல்லாது. இயேசுவை சந்திக்க ஆயத்தப்படுவோம்.